ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹோம் டூரில் நான் என்னோடய பாட்டி வீட்டை தான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். பாட்டி, என் அம்மாவோட அம்மா. இது கோயில், இதுதான் அந்த ஸ்ட்ரீட், இதுதான் நான் பிறந்த வீடு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஸோ இங்கெல்லாம் வந்து சில ஃபங்க்ஷன் டைமில் நான் நிறைய வாட்டி இங்கெல்லாம் நான் வந்து அதிகமான வாட்டி நான் இங்கே தூங்கியிருக்கிறேன், இங்கே தூங்கியிருக்கிறேன். இந்த கோயிலில் ஏதாச்சும் இந்த பக்கத்தில் இருக்கலாம் கோயில், இதில் ஏதாச்சும் ஃபங்க்ஷன் வந்தால் இங்கெல்லாம் ஃபுல் க்ரௌடாக இருக்கும். ஸோ இங்கே இது இப்போ புதுசாக போட்டிருக்காங்க மேலே, முன்னாடி எம்டியாக தான் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே இடித்து இப்போ ரெனோவேஷன் பண்ண போகிறாங்க. நிறைய மெமரிஸ் இருக்குது. ஸோ சின்ன வயசில் இந்த இடத்துலலாம் நான் வந்து ப்ளே பண்ணியிருக்கிறேன். நான் உங்களுக்கு இந்த வியூ காட்டுறேன். நான் இங்கேருந்து பவுலிங் போடுவேன். இப்போ இடித்து கட்டிகிட்டு இருக்காங்க. நான் இங்கேருந்து பவுலிங் போடுவேன், அங்கேருந்து பேட்டிங் பிடிப்பாங்க. இந்த மாதிரி நாங்கள் ப்ளே பண்ணுவோம். தென் சின்ன வயசில் இந்த தொட்டி பக்கத்தில் நின்றுலாம் நிறைய நான் குளிச்சிருக்கிறேன். இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். இங்கே தான் என்னோடய பூட்டியாச்சு. பூட்டியாச்சுன்னா என் பாட்டியோட அம்மா, சாரி என் தாத்தாவோட அம்மா இங்கேயே தான் உட்காந்துருப்பாங்க. ஸோ அவங்க கூட இங்கேருந்து நான் விளாடுவேன், சண்டை போடுவேன், எல்லாம் பண்ணுவேன். இதில் தான் உட்காந்துருப்பாங்க. ஸோ இங்கேயும் நாங்கள் கிரிக்கெட் விளாண்டுருக்கோம். அந்த இருக்கலாம் இதுதான் ஸ்டெம்ப். ஸோ இங்கே நின்று நாங்கள் விளாண்டுருக்கோம். நிறைய மெமரிஸ் இருக்குது. அப்புறம் இந்த ரூம் இப்போ பூட்டி இருக்குது, திறக்க முடியல. இதுக்குள்ளேயும் வந்து ஏகப்பட்ட மெமரிஸ் இந்த வீட்டுக்குள்ளேயும் இருக்குது. வாங்க நம்ம மெயின் ஹால் பார்ப்போம். இந்த வீ இந்த ரூம் தான் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு நல்ல வியூவில் நான் காட்டுறேன், சரியா? ஸோ இதுதான் ஏகப்பட்ட மெமரிஸ் இருக்குது. நாங்கள் எல்லோரும் மொத்தமாக எங்கள் ஃபேமிலி இருக்கிறது வந்து இந்த ரூம் தான். எனக்கு வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து கூட பிறந்தது ஒரு சித்தி, சாரி ஒரு தங்கச்சி, ஒரு அக்கா, ஒரு தம்பி. நாங்கள் எல்லாருமே இங்கே சந்தோஷமாக என்னோடய சைல்டுஹுட்டில் இருந்த நாட்கள். ஸோ இங்கே வந்து ஒரு பெட் இருக்கும் இந்த இடத்துல. நான் பிறந்த இடம் இதுதான். இங்கே வந்து முன்னாடி ஒரு செல்ஃபில் வந்து டோர் இருக்கும். இதுதான் நான் எக்ஸாக்டாக நான் பிறந்த இடம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஒரு டிவி இருக்கும். இப்போ ஏன் ஃபுல்லாமே எம்டியாக இருக்குன்னா, இந்த வீட்டில் இப்போ யாருமே இல்லை, ஆப்போசிட்டில் காலி பண்ணி போயிட்டாங்க எங்கள் மாமா. அதனால் வீடு எம்டியாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ரூம் பார்ப்போம். ஸோ இந்த ரூமில் இங்கே ஒரு பெட் இருக்கும் முன்னாடி. ஸோ இந்த ரூமும் அடிக்கடி வரமாட்டேன். பட் இந்த ரூம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போது வாங்க நம்ம கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் உங்களுக்கு தெரியுதா? இங்கே தான் ஃபுல் திங்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ இப்போ அவ்வளோவா யூசேஜில் வந்து இல்லை. இங்கேயும் இங்கெல்லாம் நான் உட்காந்து சாப்பிட்ருக்கேன். இந்த இடத்துலலாம் நான் உட்காந்து சாப்பிட்ருக்கேன். என் பாட்டி எனக்கு வந்து புளியோதரைலாம் கொடுக்கும். ஸோ இது உங்களுக்கு தெரியுதா? லைட் வேறு இல்லை. அந்த காலத்தில் அரைக்கிற உரல் இது. ஸோ இந்த வீட்டுக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஒரு எம்டியான இடம் இருக்குது. இங்கே நான் அவ்வளோவா கிரிக்கெட் விளாண்டதில்லை. இதில் வந்து எதையாச்சும் அனிமல்ஸை வந்து வளர்ப்பாங்க, அதுக்கு இந்த இடம் இருக்குது. ஸோ வாங்க நம்ம மாடியில் போய் பார்க்கலாம். மாடின்னா சில பேருக்கு தெரிஞ்சிருக்காதுல்ல.
அப்ஸ்டைர் நான் உங்களுக்கு முடிஞ்ச லெவலுக்கு ஸ்பீடாக வந்து காட்டுறேன். ஸோ இதான் வந்து ஸ்டெப்ஸ், மாடி படிக்க போகிற ஸ்டெப்ஸ். ஸோ சின்ன வயசில் இதெல்லாம் நின்று விளையாண்டுருக்கிறேன். இதெல்லாம் நின்று இந்த ஆப்போசிட்டில் இருக்க வீடு தான் என்னோடய மாமா வந்து இங்கேருந்து அங்கே புதுசாக ஒரு வீடு கட்டியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஏகப்பட்ட மெமரிஸ் இருக்குது. இங்கே என் தாத்தா வந்து படுத்திருப்பாங்க, அவங்க கூட நான் நிறைய பேசியிருக்கிறேன். என் பாட்டி, அப்புறம் என் சித்தி பசங்க எல்லோரும் கூடயும் இங்கே நான் விளையாண்டுருக்கிறேன். ஸோ இங்கேருந்து பார்த்தா அந்த கோயில் நடக்கிற ஃபங்க்ஷனை வந்து இங்கே இந்த வீட்டிலேருந்தே வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ரூம் உங்களுக்கு தெரியுதா? இது வந்து ஒரு ரெண்டு ரூம் இதில் இருக்குது. என் தாத்தா இந்த ரூமில் தான் இருப்பார். நான் அவர் கூட தான் most of the time spend பண்ணுவேன். உள்ளே போக முடியல. நான் உங்களுக்கு விண்டோ வழியாக காட்ட ட்ரை பண்ணுறேன், முடியலை, சாரி. இன்னொரு ஒரு சைடு இருக்குது, அதை நான் காட்ட ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு தெரியுதா உள்ளே ஏதாச்சும்? தெரியலையோ? ஸோ இதுதான். ஸோ இந்த ஊரோட பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் தான் வீடு. இதுதாங்க என்னோடய பாட்டி வீட்டோட hometour. Thank you பார்த்ததுக்கு.